நிதிஷுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் ஆனது உங்களுக்கும் பிடிக்கலன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். baakiyalakshmi Sudhakar சொல்றாரு அவரோட பிஏ கிட்ட, என்ன சார், என்ன நான் சொன்ன மாதிரி தானே டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணியிருக்கீங்க, இன்னொரு வாட்டி நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாக்யா கிட்ட ஒரு வாட்டி கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க கிட்ட போய் மறுபடியும் நம்ம கையெழுத்து வாங்கவே முடியாது. நல்லா லாயர் கிட்ட கொடுத்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் லீகலாக ஃபுல்லாக அந்த ரெஸ்டாரண்ட் நம்ம சைடு மாறுற மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கேட்குறாரு அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு நைட்டு தன்னோட பிஏ கிட்ட. உடனே பிஏவும் சொல்கிறாரு, சார் கண்டிப்பாக எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது சார். இந்த கையெழுத்து மட்டும் ஒரே ஒரு கையெழுத்து போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் அவங்களுக்கு உரிமையே கிடையாத அளவுக்கு டாக்குமெண்ட் பக்காவாக ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சுதாகர் that's good அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபோனை எடுத்து கோபிக்கு ஃபோன் பண்ணுறாரு சுதாகர். அப்போ அந்த சைடு பேசுகிற கோபி எப்படியோ தன்னோட பொண்ணு இனியாவுக்கு பெரிய பணக்கார மாப்பிள்ளை கிடைச்சிட்டாருங்கிற சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டே, ஆ ஹலோ சமந்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கிட்ட பேச பதிலுக்கு சுதாகர் சொல்றாரு கோபிநாத் கிட்ட, சம்மந்தி நீங்க சொன்ன மாதிரியே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்னும் பாக்யா மேடம் மட்டும் சைன் போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கோபிநாத் சொல்றாரு, சார் எதனால என்ன, நாளைக்கே கூட ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம், பாக்யா ஃப்ரீயாக தான் இருப்பா. அது மட்டும் இல்லாமல் தன்னோட பொண்ணு இனியாவுக்குன்னு சொன்னா என்ன வேலை இருந்தாலும் பாக்யா விட்டுட்டு வரத்தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. உடனே சுதாகரும், பரவாயில்லையே கோபி, நான் சொல்ல வந்ததை நீங்க சரியா புரிஞ்சிட்டீங்க. சரி பாக்யா மேடம் கிட்ட நான் சொல்லணுமா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை பத்தி நீங்களே பேசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சுதாகர். உடனே கோபிநாத் சொல்றாரு, ஆ அதெல்லாம் வேண்டாம் சம்மந்தி, பாக்யா கிட்ட நானே சொல்லிடுறேன். நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு கண்டிப்பா பாக்யா வந்துடுவா, நீங்க டாக்குமெண்டேஷன் மட்டும் ரெடியா வச்சிருந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் சொல்றாரு. உடனே சுதாகரும், ஆ ஓகே கோபிநாத், நான் இப்போ ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் கோபி அங்கே ஈஸ்வரி பாக்யான்னு எல்லாருமே இருக்கும் பொழுது அவங்க கிட்ட போய் சொல்றாரு, ஆ பாக்யா இப்போ சம்மந்தி தான் கால் பண்ணி இருந்தாரு, டாக்குமெண்டேஷன் எல்லாமே ரெடி பண்ணிட்டாராம். அதுதான் இந்த ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டுங்கிற பேரை மட்டும் அவரோட இதுக்கு மாத்துறதுக்கான கையெழுத்து நீ போட்டேன்னா தான் அது ப்ரொசீட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்கல்ல, அது விஷயமா நீ கையெழுத்து போட வேண்டியது இருக்கு, நாளைக்கு அந்த கையெழுத்து ப்ராசஸை வச்சுக்கலாமான்னு சம்மந்தி கேட்டாரு, நானும் ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, என்னங்க பேர் மட்டும்தானே மாத்துறாங்க, திரும்பவும் நான் உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே கோபிநாத் சொல்றாரு, அதுதான் பாக்யா தெளிவா சம்மந்தி அன்னைக்கே சொன்னாருல, அப்படியாவே இல்லைனாலும் யாருக்காக பாக்யா நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, இந்த அளவுக்கு ரெஸ்டாரண்ட்டை நீ வளர்த்து வச்சிருக்கிறது எல்லாம் நம்ம பசங்களுக்காகத்தானே, அப்ப நம்ம இனியாவுக்காக நீ ஒன்று பண்றது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோபி அப்படியே மைண்ட் வாஷ் பண்றாரு பாக்யாவை. உடனே பாக்யாவும் எழில பார்க்க எழில் சொல்றாரு, அம்மா எனக்கு என்னமோ இவ்வளவு அவசரமா அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மாத்துறேன்னு சொல்றது சரியா படலைன்னு சொன்ன உடனே ஈஸ்வரி வந்துடுறாங்க பேசுறதுக்கு. என்னடா எழில், என் பேரில் தானே ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதை மாற்றினா உனக்கு என்ன கஷ்டம்? என்னமோ எழில் ரெஸ்டாரண்ட்னு வச்சுட்டு பேரை மாற்றுற மாதிரி நீ என்னமோ ரொம்ப தான் கவலைப்பட்டுக்கிற. என் பேரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டை பேரை மாற்றுறதுக்கு நானே கவலைப்படலை. எப்படியாவது என் பேத்தி இனியாவுக்கு பெரிய பணக்கார வீட்டில் போய் மா வாக்கப்படுற யோகம் கிடச்சிச்சு, அதை நினச்சி நானே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அதனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அவங்க பேர் தானே மாற்றுறாங்க, மாற்றினா மாற்றிக்கிட்டு பாக்யா, நாளைக்கு நீ போய் முதல்ல கையெழுத்து போட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்யாவும் ம் சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திருச்சு கிளம்பி போகிறாங்க. அப்போ எழில் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் மட்டும் தனியாக போக வேண்டாம், நானும் வர்றேன், எனக்கு என்னமோ மனசுக்கு சங்கடமாகவே இருக்குது அப்படின்னு எழில் சொல்ல உடனே பாக்யாவும், டேய் எழில், எனக்கு நான் கஷ்டம் இல்லையா மனசில்? என்னதான் ஆசையாக நான் அத்தை பேர் வச்சுட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி இருந்தாலும் என் மனசுக்கு என்றைக்குமே சந்தோஷம்தான். அத்தை எவ்வளவுதான் என்னை காயப்படுத்துகிற மாதிரி பேசி இருந்தாலும், ஏன்னா நான் இந்த அளவுக்கு ரெஸ்டாரண்ட்டில் உயர்ந்து வளர்றதுக்கு காரணமே அத்தை தான். அத்தை பேசின ஒரு ஏசி காட்டுற மாதிரி பேச்சுமே என்னை முன்னேறணும் முன்னேறணும்னு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. அதனால் அவங்க பேர் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வச்சாதான் நாம் அந்த அதிலிருந்து மறக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தான் மெயினாக அத்தை பேரவே வச்சண்டா எழில் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போக போகவே பாக்யா சொல்கிறாங்க எழில் கிட்ட. உடனே எழில் சொல்கிறாரு, அம்மா ஓகேம்மா, என்னதான் இருந்தாலும் நம்ம இனியாக்காக இது பண்ணுறது ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் அவர் ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு அவசரமாக உங்ககிட்ட கையெழுத்து வாங்கி பேர் மாத்துறாருங்கிறது தான் எனக்கு ஒன்றுமே புரியலமா அப்படின்னு எழில் சொல்ல உடனே பாக்யா சொல்கிறாங்க, ப பரவாயில்லடா எழில், மற்றவங்களுக்காக நம்ம சந்தோஷத்தை விட்டு கொடுக்கறதுலையும் ஒரு சந்தோஷம் இருக்குது. அப்படித்தான் நம்ம பொண்ணு இனியாவுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கின ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டை பேர் மாத்துறதுக்கு அனுமதிக்கிறதுலையும் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் மனசுக்குள்ள வருத்தம் இருந்தாலும் வெளியில காமிச்சிக்காத மாதிரி அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு எழில் கூட போகிறாங்க பாக்யா. போய் சுதாகரோட பிஏ கொடுக்குற டாக்குமெண்ட்டை அப்படியே ரீட் பண்ணுறதுக்காக வாங்குறாரு எழில். உடனே சுதாகர் சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ள, என்ன நாங்கள் என்ன ஏமாத்தி அதாவது உங்களோட சொத்தை ஃபுல்லாக எழுதி வாங்கிடுவோன்னு பயமா? எங்ககிட்ட இல்லாத சொத்தா நாங்கள் ஏன் போய் உங்கள் சொத்தை எழுதி வாங்க போகிறோம்? பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றுக்கு ரெண்டு டைம் ரீட் பண்ணிவிட்டு அம்மாவை சை சைன் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சுதாகர். இருந்தாலும் அங்கே அவர் சுதாகர் அப்படி சொன்ன உடனே அங்கே பாக்யா சொல்கிறாங்க எழில்கிட்ட, டேய் எழில், நம்ம பொண்ணு இனியாவையே இவங்க வீட்டுக்கு கொடுக்க போகிறோம், இதில் என்னடா இருக்குது, வா நம்ம படித்து பார்க்க வேண்டாம், கையெழுத்து போட்டுடலாம், என்னதான் இருந்தாலும் நாம் பெருந்தன்மையானவங்கிறத காமிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்யா பேக்குத்தனமாக கையெழுத்து போடுறாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் ஜஸ்ட் அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேர் மட்டும்தான் மாற்றுறதுக்கான எல்லாமே டாக்குமெண்ட்ரி இது எழுதியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்ட பாக்யா அப்படியே ஒவ்வொரு இடமா சுதாகரோட பிஏ கையெழுத்து கேட்க கேட்க பாக்யா கையெழுத்து போட்டுட்டே போகிறாங்க. எதையுமே படித்து பார்க்காம எல்லா கையெழுத்தையும் வாங்கி முடிச்ச சுதாகரோட பிஏ அப்படியே தன்னோட தம்ஸ் ஃபிங்கரை எடுத்து உயர்த்தி காமிக்கிறாங்க பாக்யாவுக்கு தெரியாம சுதாகரை பார்த்துட்டு. உடனே சுதாகரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சுட்டு தம் ஃபிங்கரை காமிக்கிறாரு தன்னோட பிஏ கிட்ட. உடனே பாக்யா, சரி அவ்வளவுதானே, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போக உடனே சுதாகரும், சம்மந்தியம்மா என்ன என் கார் ஏதாவது அனுப்பவா, வீட்டு வரைக்கும் உங்களை கொண்டுட்டு போய் விட்டுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அங்கே எழில் சொல்கிறாரு, இல்லைங்க இல்லை பரவாயில்ல, நாங்கள் எங்கள் காரில் தான் வந்திருக்கோம், நாங்கள் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் பாக்யாவும் அங்கே இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அங்கே இனியாவுக்கு பாக்யா இப்படி கையெழுத்து போட்டது எதுவுமே தெரியாமல் கேஷுவலாக இருக்கும் பொழுது அப்போ உள்ளே வர்ற பாக்யாவையும் எழிலையும் பார்த்துட்டு இனியா கேட்குறாங்க, அம்மா எங்கம்மா போயிட்டு வந்தீங்க அப்படின்னு. உடனே எழில் சொல்கிறாரு, லட்டு அது வந்துட்டு அங்கே பாட்டி பேரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டை அப்படியே உன் மாமனார் அவரோட பிஸ்னஸ் நேமில் மாற்றணும்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட பேசியிருந்தாருல்ல, அது சம்மந்தமாக ஃபுல்லாக எல்லா உரிமையும் அம்மா விட்டு கொடுத்ததா எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே இனியாவுக்கு ஷாக் ஆகி, அம்மா என்னம்மா பண்ணீங்க, ஏம்மா எனக்காக நீங்கள் ஆசையாக இவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு ட்ரீம் இருந்துச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி உங்களுக்கு, அது எல்லாத்தையுமே எனக்கு வேண்டி ஏம்மா விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது உடனே பாக்யா சொல்கிறாங்க, டேய் இனியா எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, ஏன்னா இப்போவும் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நான் தானே, இன்னும் நிறைய நிறைய அந்த ரெஸ்டாரண்ட்டை பெரிய லெவலுக்கு கொண்டு வரணுங்கிற ஆசை எல்லாம் இருக்குது, நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன். ஏன்னா பேர் மட்டும்தான் உன் மாமனாரோட ட்ரேட்மார்க், மற்றபடி எல்லாமே நான் தானே பார்த்துக்க போகிறேன் இனியா, இதில் நீ வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் தட்டி கொடுக்குறாங்க இனியாவுக்கு பாக்யா. உடனே எழிலும், ஆமா லட்டு, நீ உன்னோட மேரேஜில் என்னென்ன பண்ணணும் எப்படி என்னங்கிறத பற்றி யோசி, இதை விடு, அம்மா எப்படியாவது ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லை, அம்மாவுக்கு திறமை இருக்குது, திறமை இருக்கிறவங்க இன்னும் மேலே மேலே சாதிக்கிறது யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் உன் மாமனார் இப்படி கையெழுத்து வாங்கி பேரை மாற்றின உடனே அம்மா என்ன சாதிக்கிறது அப்படியே ஸ்டாப் ஆகி மூலையில் உட்காந்துட்டு அழுதுட்டு இருப்பாங்கன்னு நினச்சியா லட்டு? அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம அம்மா இன்னும் நிறைய நிறைய அவங்களுக்கு எல்லாருக்குமே பதிலடி கொடுக்குற விதமாக அதுக்கும் சேர்த்து சாதிச்சு காமிப்பாங்க இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழில் பாக்யாவை பார்க்க உடனே பாக்யாவும் என் பையன் எழில் என்னை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு சந்தோஷத்தில் சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் அங்கே ரொம்பவுமே வருத்தத்தோட உட்காந்துட்டு அழுகிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே கதவை தட்டுற ஈஸ்வரி பாக்யா கூட பேசுகிறாங்க. என்ன பாக்யா, என்ன நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி வந்துட்டு ரூமை சாத்திட்டு உள்ளே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்யா சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட, அத்தை ரெஸ்டாரண்ட்டு பேர் இனிமேல் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டு கிடையாதா, உங்கள் பேரில் நான் ஆசாசையாக ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்யா பேரில் என்ன இருக்குது, அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாத, உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டு இன்னும் நீ என்னென்ன மேலே கொண்டு வரணும்னு நினச்சியோ அது எல்லாத்தையுமே பண்ணு, பேர் தானே அவங்களோட பேர், அதுவும் வேற யாராவதா, நம்ம இனியாவோட கம்பெனி தானே அது கல்யாணத்துக்கு அப்புறம், அதனால் நீ எதையும் வருத்தப்படாத பாக்யான்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல உடனே அங்கே பாக்யாவும் சரி அத்தை, ஆமாம் நம்ம மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு நேரம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க உடனே ஈஸ்வரி, ஆ பாக்யா நான் சொல்ல வந்ததையே மறந்துட்டேன், அதுக்கு தான் வந்தேன், நீ சீக்கிரம் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிட்டேன்னா இங்கே இருந்து எல்லாருமே நம்ம கிளம்பிடலாம், ஒரே இதுவாக காரில் போயிடலாம் மண்டபத்துக்கு, இனியா கூட மேக்கப்புக்கு வந்துட்டாங்க பியூட்டிஷியன், அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல உடனே பாக்யாவும் ம் சரியத்தை நானும் குளிச்சு கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும் கோபியும் சந்தோஷத்துலையும் உற்சாகத்துலையும் அங்கே ஹாலுக்கும் வீட்டுக்குள்ள ரூமுக்கும் அங்கே எங்கேன்னு நடந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் ஈஸ்வரி அமிர்தாவையும் ஜெனியையும் மிரட்டுறாங்க. ஏய் ஜெனி, அமிர்தா, என்ன உங்கள் மேக்கப் பண்ணுற வேலையே இன்னும் முடியலை, அதுக்குள்ளே நீங்கள் எங்கே போய் இனியாவை பார்க்கறதுக்கு? அண்ணிங்களா ஒழுக்கமாக போய் தொண பண்ணா நில்லுங்க அங்கே இனியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே ஜெனி சொல்கிறாங்க, பாட்டி நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம், சீக்கிரமாக போய் நாங்கள் இனியாவையும் கூட்டிகிட்டு வெளியில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜெனியும் அமிர்தாவும் இனியாவோட ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே பாக்யா கிட்ட எப்படியாவது ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டோன்னு சந்தோஷத்தில் இருக்கிற சுதாகர் தன்னோட பையன் நிதிஷ் கிட்ட போய் சொல்கிறாரு, டேய் நிதிஷ், இன்னைக்கு நீ இனியா கழுத்தில் தாலி கட்டினதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு இந்த பக்கமே திரும்பி பார்த்துடாத, ஏன்னா என்னென்ன பிரச்சனை நடக்கும்னு நமக்கே தெரியாது. அது மட்டும் இல்லை, இனியாவை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு டைமும் பாக்யாவை பழி வாங்கியே ஆகணும். இவ்வளவு பெரிய பணக்காரன் நான் போய் எவ்வளவு டைம் நான் கேட்டிருப்பேன் அவளோட ரெஸ்டாரண்ட்டை கொடு கொடுன்னு, ஆனால் எத்தனை திமிர் பண்ணுனா இப்போ அவள் பிள்ளைக்காக கொடுத்துட்டா, எப்படியோ நம்ம கைவசம் வந்துடுச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டு. அது மட்டும் இல்லை, அந்த ரெஸ்டாரண்ட்டு மெயினான இடத்துல இருக்குது, அதை மிகப்பெரிய மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு நான் மாற்ற தான் போகிறேன். நம்ம மற்ற ரெஸ்டாரண்ட் எல்லாமே பிரான்ச்சாகவும் இதை தான் ஹெட்டாகவும் இருக்க போகுது, இங்கே தான் எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே நிதிஷ் சொல்கிறாரு, அப்பா எப்படியோ உங்களோட ஆசை நிறைவேறுனா சரிதான், ஆனால் எனக்கு இனியா கூட சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பிடிக்குமான்னு தெரியலை. ஏன்னா என்னோட லைஃப் ஸ்டைலே வேறு, நான் வந்துட்டு ஒரே ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு அவளவே கட்டி அழுகிறதுக்கு சுத்தமாக பிடிக்காதவன். என்னோட லைஃப் அப்படியே க்ளவுடு மாதிரி அங்கங்கே அப்பப்போ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணமா போனோமான்ட்டு இருக்கணும். உங்களுக்கே தெரியும் தானே, நிறைய டைம் நான் மாட்டியிருக்கேன், அப்படி இருந்தும் என்னை காப்பாற்றி விட்டுட்டீங்க உங்கள் பணத்தை வச்சு. அதனால் இனியா கூட எவ்வளவு நாள் என்னோடய லைஃப் போகும்னே தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் சொல்ல உடனே சுதாகர் சொல்கிறாரு, டேய் மகனே, உன்னை பற்றி தெரிஞ்சுதானே இனியாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா இனியாவை எவ்வளவு நாள் உன் கூட வாழ்வான்னு தெரியாது, உன்னை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சா அதுக்கப்புறம் அவளே உன்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடுவா. அதனால் நமக்கு என்ன லாபம், இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சுதாகர். ஆனால் இப்போ இனியா பேருக்கு மாற்றி இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டு முழுமையாக நம்மளோட பேருக்கு மாறுற வரைக்கும் நீ இனியா கிட்ட நடிக்கிறது ரொம்ப முக்கியம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சுதாகர். உடனே அங்கே ரித்தீஷும் ஆ சரிப்பா, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படியே நடிச்சிடுறேன் அப்படின்னு அங்கே சந்தோஷமாக பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாள் காலையில் எல்லாருமே அங்கே மண்டபத்தில் கூடியிருக்க அங்கே நிதிஷ் வந்துட்டு தாலி எடுத்து கட்டுறாரு இனியாவோட கழுத்தில். பாக்யாவும் கோபியும் சந்தோஷமாக அங்கே அர்ச்சனையை போட்டு வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அங்கே இனியாவும் நிதிஷும் வெளிநாடு போயிடுறாங்க ஹனிமூனுக்காக. அப்போ அங்கே பா இதுதான் சமயம்னு சொல்லிட்டு சுதாகர் பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செல்வி, என்ன வேற யார் யாரோ வந்துட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்ல என்னென்னமோ பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா எங்கக்கா இருக்க, நம்ம ரெஸ்டாரண்ட்டே அப்படியே மாறி போச்சு, எல்லாம் என்னென்னமோ பண்ணுறாங்க, யார் யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செல்வி சொல்ல உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஏய் செல்வி என்ன சொல்கிற, இரு நான் வந்துடுறேன், இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஸ்பீடாக போகிறாங்க பாக்யா. அங்கே போய் பார்த்தா வில்லங்க மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க தடிமனா. அதை பார்த்துட்டு பாக்யா, ஏய் யார் நீங்கள் எல்லாம், எதுக்காக இங்கே எல்லாமே மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, மேடம் இது வந்துட்டு சுதாகர் சாரோட ரெஸ்டாரண்ட்டு, அவர் தான் அவர் கொடுத்துருக்கிற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் படி இந்த ரெஸ்டாரண்ட்டை மாற்றி கட்ட போகிறாரு, அதுக்கான ஏற்பாடுகளை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல உடனே அதிர்ச்சி ஆகிட்டு சுதாகருக்கு ஃபோன் பண்ணுறாங்க பாக்யா. உடனே சுதாகரும், சம்மந்தி அம்மா நீங்கள் தான் உங்கள் அந்த இனியாவுக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்துட்டீங்களே, அதுக்கப்புறம் அதை பற்றி நீங்கள் ஏன் ஒரி பண்ணிக்கிறீங்க, அந்த ரெஸ்டாரண்ட் இப்போ இருக்கிற லெவலை விட மேலே மேலே இன்னும் பெரிய லெவலுக்கு தான் மாறப்போகுது, அதனால் உங்களுக்கு பெருமை தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பாக்யா சொல்கிறாங்க, சார் என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் எங்கள் பேர் மட்டும்தானே மாத்துறேன்னு சொன்னீங்க, உரிமையெல்லாம் என் பேரில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது சுதாகர் சொல்கிறாரு, என்ன மேடம் பாக்யா மேடம் இத்தனையெல்லாம் பண்ணின எனக்கு உரிமையை உங்கள் பொண்ணு இனியா பேரில் தான் நீங்கள் எழுதியிருக்கீங்க, நல்லா டாக்குமெண்ட்டை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்யாவும், சார் என்ன சொல்கிறீங்க, எனது இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இனிமேல் நான் ஓனர் கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சுதாகர் சொல்கிறாரு, ஆமாம் பாக்யா மேடம், இனிமேல் அந்த ரெஸ்டாரண்ட்டு என் மருமக பொண்ணு இனியாவோடது, அவளோட முழு உரிமையும் என் நிதிஷுக்கு மட்டும்தான். அப்போ நிதிஷோட பேரில் இருக்கிற மற்ற ரெஸ்டாரண்ட் மாதிரி இதையும் டெவலப் பண்ணணும்னு நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்யா அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அதே சமயம் சுதாகரோட ஆட்கள் சொல்கிறாங்க, அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிற எல்லா ஆட்களையும் பார்த்துட்டு இனிமேல் நீங்கள் எல்லாம் வேலைக்கு தேவையில்லை, உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் இங்கே வேலை செஞ்சால் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இங்கே வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால் இன்னையோட உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, நீங்கள் உங்கள் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வெளியில் போகலான்னு சொன்ன உடனே செல்வியும் வழக்கமாக பாக்யா கிட்ட ரொம்ப வருஷமாக வேலை செஞ்ச மற்ற ஆட்களும் கதறாங்க. என்ன பாக்யாக்கா உங்களை தானே நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம், இப்படி திடுதுப்புன்னு வேலை இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு சொல்ல உடனே அந்த கூட்டத்தில் இருந்த சுதாகரோட ஆள் ஒருத்தன் சொல்கிறான், போய் ரோட்டில் பிச்சை எடுங்க, இனிமேல் சுதாகர் சார் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும், அவர் வச்சது தான் சட்ட சட்டம் இந்த ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்ல உடனே அதிர்ச்சியாகி பாக்யா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ சுதாகரும் ஈஸ்வரியும் சிரிச்சுட்டு சந்தோஷமா, இனியா எப்படி எங்கே இருப்பா, இந்நேரம் வெளிநாட்டில் அப்படியே பணத்தில் மிதந்துட்டு இருப்பா அப்படின்னு சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பணம் மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேருமே. அப்போ பாக்யா போய், என்னங்க இங்கே பாருங்க, உங்களோட சம்மந்தி என்ன வேலை பண்ணியிருக்காரு தெரியுமா, ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஓனர் நான் கிடையாதான், ஃபுல்லாக இனியா பேருக்கு மாற்றி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனியா அவரோட மருமகளாக ஆகிட்டேன் காட்டி அந்த ரெஸ்டாரண்ட்டை ஃபுல்லாக அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வந்துட்டு என்னென்னமோ எல்லாம் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் எனக்கு அங்கே போய் ஒரு துளி கூட ஒரு பேச்சு பேசுறதுக்கோ ஒரு சின்ன ஒரு குண்டூசிக்கு கூட உரிமை இல்லைன்னு சொல்லி என்னை முகத்தில் அடித்த மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
உடனே அங்கே கோபியும் என்ன பாக்யா சொல்கிற, நீ பேர் மட்டும்தானே சம்மந்தி மாத்துறேன்னு சொன்னார், ஆனால் இப்போ ரெஸ்டாரண்ட்டே இனியா பேருக்கு இருக்கா அப்படின்னு கோபிநாத் கேட்க உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாங்க நான் என்னமோ இனியாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்துட்டேன்னு சொல்லி உங்களோட பணக்கார சம்மந்தி பணம்னு சொன்ன உடனே பல்லை இழிச்சிட்டு மாப்பிள்ளையா பார்த்துட்டு கூப்பிட்டு வந்தீங்களே அந்த நிதிஷோட அப்பா சுதாகர் அப்படியே நான் இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டேன், அதுக்கான டாக்குமெண்ட்டை காமிச்சு என்னை வெளியில் துரத்தி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்ல உடனே கோபிநாத் அதிர்ச்சியாகி நிற்கிறாரு.
அப்படின்னு.
உடனே ஈஸ்வரி உள்ளே வந்துட்டு சொல்கிறாங்க, ஏய் பாக்யா அப்படியாவே இருந்தாலும் இனியாவுக்கு தானே கொடுத்த, இனிமேல் நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. நீ என்ன பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக நடத்திக்கிட்டு இருந்த பாக்யா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை விட பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு நிறைய வச்சிருக்கிறவரு நம்ம சம்மந்தி, அவர் பார்த்துக்க மாட்டாரா? நீ சாதாரணமாக ஒரு பொட்டிக்கடை மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டை வச்சுட்டு இப்படியெல்லாம் என்னோடது என்னோடதுன்னு ஒரு பொண்ணையும் அவங்களுக்கு பெரிய சம்மந்திக்கு கொடுத்துட்டு இப்படியெல்லாம் நீ அநாகரிகமாக நடந்துக்கிறது சுத்தமாக சரியில்லை பாக்யா. இனிமேல் வீட்டு வேலைங்களை மட்டும் பாரு, ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இனிமேல் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் உனக்கும் உரிமை இல்லைன்னு சொன்னது எனக்கே சந்தோஷமாக தான் இருக்குன்னு ஈஸ்வரி சொல்ல உடனே கோபம் வந்து ஓங்கி அரையிறாங்க ஈஸ்வரிய பாக்யா. அத்தை இது வரைக்கும் நான் எதை வேணும்னாலும் பொறுத்துட்டேன், ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே இவ்வளவு ஒரு கேடு கெட்ட எண்ணம் என் மேலே இருக்குங்கிறத இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சவால் விடுற மாதிரி சொல்கிறாங்க.
மிஸ்.
மிஸ்டர் கோபிநாத், மிஸ் ஈஸ்வரி, நீங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே நாள் குறித்து வச்சுக்குங்க. என்கிட்ட ஏமாற்றி உங்கள் சம்மந்தி சுதாகர் எழுதி வாங்கினாரே அந்த ரெஸ்டாரண்ட்டு கூடிய சீக்கிரம் என் கைக்கு வரத்தான் செய்யும். அப்போ நான் யாருங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரைக்கும் என்ன இலக்காரமாக நீங்கள் நினச்சிட்டு பேசுனதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கண்டிப்பாக காத்திருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல உடனே கோபி அதிர்ச்சியாகி நிற்கிறாரு.